ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீஷாய நம. அனைத்து சித்த சொந்தங்களுக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம பார்க்குறது புலிப்பாணி சித்தர் அருளை செய்த ரசகந்தி மெழுகு. இந்த ரசகந்தி மெழுகு செய்வதற்கு பேரருள் புரிந்த அனைத்து சித்தர் பெருமக்களுக்கும் மற்றும் தமிழ் சான்றோர்களுக்கும் குருமார்களுக்கும் அகத்திய பெருமானையும் பராசக்தியும் புலிப்பாணி சித்தரையும் வணங்கி இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்குறது பச்சை ரசம். இந்த ரசத்தை கட்டி இதுபோல் நம்ம ஒரு பவுட்ரு ஃபார்முக்கு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம்தான் சேர்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரசம் அப்படிங்கிறது மெட்டல்லையும் சேரும், பாசானத்துலேயும் சேரும். இந்த ரசம் 9 வகை, இது எல்லாருக்கும் தெரியும். அதில் நம்ம பாடானத்துலேருந்து ரசத்தை பிரிச்சிருக்கோம். இந்த ரசத்தையும் கந்தகத்தையும் சேர்த்து நம்ம அரைக்கும் போது அது கருப்பு நிறமாக மாறும். ஆனாலும் ஒரு சில சமயங்களில் இந்த ரசத்தை வந்து நம்ம வெட்டையாக்காமல் பவுட்ரு ஆக்காமல் நம்ம பச்சை ரசமாக சேர்க்கும் போது வெகு வருடங்களுக்கு பிறகு அது ஜெனிக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி இப்போ நீங்கள் இடிக்கிறத பார்க்குறீங்க, அது ரசம், இது கந்தகம். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம முதல்ல அரைச்சிக்கணும். அரைச்சி அதுக்கப்புறம்தான் மற்ற பாசானங்களை நம்ம சேர்த்து அரைக்கணும். இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றா நம்ம பாசானங்களை பார்த்துட்டு இந்த சூரணத்தை எப்படி சேர்த்தி இடித்து மெழுகாக்குறது அப்படின்னு ஆடியோ வாயிலாக நம்ம கேட்கலாம். அந்த படங்களையும் நான் பதிவிடுறேன். மூலிகை வந்து ஒட்டுக்கா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க நம்ம ஒவ்வொரு பாசானம் பார்த்துட்டு வரலாம். இதுதான் ரசம். இந்த ரசத்தை வந்து முன்ன பச்சையாக பார்த்தீங்க, அதை கட்டி முதல்ல இடித்து அரைச்சிக்கணும். அது கூட இப்போ பார்க்குறது கந்தகம். அடுத்தது பூரம். பூரத்தையும் கட்டிக்கணும். இது வந்து தாளகம், கட்டி தாளகம். இது ஊசி காந்தம். அடுத்தது துருசு, பால் துத்தம். இதெல்லாம் மோரில் அரைச்சி வறுத்து அதன் பிறகு தான் சேர்த்துக்கணும். புளிப்பு மோரில் அரைச்சி வறுக்கணும். அதுதான் சுத்தி.
இப்போ நீங்கள் பார்க்குறது கடை சரக்கு, மூலிகை சரக்கு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஒட்டுக்காக வச்சுருக்கிறது. இப்போ இந்த மூலிகை சரக்கு என்ன அப்படிங்கிறது நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக நான் கொடுக்குறேன், அதை படிச்சுக்கங்க. படித்து அதில் வந்து சிறு சின்னி வேறு, சின்னி வேருன்னு இருக்கும், சிறு சின்னி வேறு, அந்த மூலிகை மட்டும் கொஞ்சம் தேடி எடுக்கிற மாதிரி வரும். மற்றதெல்லாம் கடை சரக்கே கிடைக்கும் உங்களுக்கு. நான் 1-2 தான் மூலிகை, மற்றதெல்லாம் கடை சரக்கு. இதில் வந்து நம்ம அந்த கடை சரக்கில் சேராங்கொட்டை, எட்டிக்கொட்டை இது ரெண்டையுமே சிறப்பாக சுத்தி பண்ணணும். சித்திரமூல வேர்பட்டையை வந்து நம்ம சுண்ணாம்பு தெளிநீரில் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ முன்ன நம்ம பாசானம்லாம் பார்த்தோம், சுத்தி செஞ்சு கட்டி அதன் பிறகு சேர்க்கப்பட்டதை பார்த்தோம். இந்த மாதிரி முறையாக கட்டி சேர்க்கும் போது தான் இந்த புலிப்பாணி சித்தர் சொன்ன ரசகந்தி மெழுகால் என்னென்ன நோய் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காரோ அதெல்லாம் தீரும். இப்போ வந்து இந்த கடை சரக்கு ப்ளஸ் வந்து அந்த பாசானங்களை எப்படி நம்ம மெழுகாக்குறது அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல வந்து பாதரசம் முதல் கொண்டு, பாதரசத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்டி பவுட்ரு ஃபார்மில் இருக்கும். அதுதான் நீங்கள் அந்த மாதிரி செய்யணும். அது வாலுழுவையில் வச்சு எரித்து எடுக்கிற முறை. அந்த முறையில் செஞ்ச அந்த ரசத்தையும் அதேமாரி கந்தகத்தை பூரண சுத்தி செஞ்சு ஒரு பஸ்ப நிலைக்கு கொண்டு வந்த கந்தகத்தை தான் சேர்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம புடம் போட போகிறது கிடையாது. அதனால் எல்லாமே தெளிவாக சுத்தி பண்ணி பஸ்ப நிலைக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். தாளகம், அந்த தாளகம்லாம் நல்லா நெருப்புக்கு ஓடாமல் கட்டி உரசி செந்தூரமாக கொடுக்குற ஃபார்முக்கு கொண்டு வந்துட்டு தான் நம்ம இந்த மெழுகில் சேர்க்கணும். ஊசி காந்தம், துருசு எல்லாம் நல்லா வறுத்து மோரில், புளிச்ச மோரில் அரைச்சி காய வச்சு திரும்பி எடுத்து திரும்பி வறுக்கணும். இப்படி 3 முறை பாவனை பண்ணணும். ஏன்னா அந்த துருசில் வந்து செம்பு இருக்கும். அதனால் நல்லா ஒரு 3-4 முறை ஒரு வருஷம் 2 வருஷம் புளிப்பு மோரில் செய்யணும். அதே மாதிரியே பால் துத்தம், மிருதர் சிங்கி வந்து ஆட்டு மூத்திரத்தில் நல்லா வேக வச்சு எடுத்து அதையும் இதே மாதிரியே அரைச்சி எடுக்கணும். இது எல்லாமே பூரண சுத்தி பண்ணிவிட்டு கடைசரக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். கொப்பரைக்காய், சுக்கு, ஓமம், மஞ்சள், நீர்முள்ளி விதை, திப்பிலி, சித்தரத்தை, கோஷ்டம், வாலுழுவை, சோம்பு, ஏலம்னு இதெல்லாம் சேர்த்து மொத்தம் ஒரு 46 சரக்கு. இந்த 46 சரக்குமே 7 கிராம் அது அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதுக்கு வந்து 2 பங்கு பனவெல்லம் சேர்த்திக்கணும். சேர்த்தி நம்ம முதல்ல இது எப்படி செய்யணும் அப்படின்னு புத்தகங்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு மாதிரியாக போட்டிருக்கோம். புலிப்பாணியுடைய அவருடைய பாடலை நம்ம படிக்கும்போது இதை முட்டையுடைய வெள்ளை மஞ்சள் கருவில் முதல்ல பாசானங்களை அரைச்சிட்டு அதன் பிறகு நாதவிந்து நீரில் அரைக்கணும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம சர்ச்சி பலராம ஐயா வந்து அவருடைய நூலில் இளநீர் அதில் வந்து அரைச்சிக்க சொல்லி இருக்கும். அதே மாதிரி வந்து 2 முட்டை அதை சேர்த்து அரைக்க சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம இந்த முட்டை அசைவம் அப்படின்லாம் நம்ம இங்கே பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு புத்தகத்தில் எழுதியிருப்பாங்க. ஆனால் வந்து இந்த முட்டை அப்படிங்கிறது ஒரு பரிபாஷை. அப்போ அந்த பரிபாஷையை வந்து நம்ம முழுக்க விளங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ரசகந்தி மெழுகுக்கு அந்த நாதவிந்து நீரை சேர்த்து அதே போல் அவர் சொன்ன அந்த வெண்கரு மஞ்சக்கரு அது எது அப்படின்னு கண்டு உணர்ந்து அதில் அரைச்சி அதுக்கப்புறமே நாதவிந்து நீரில் அரைச்சி பனை வெல்லத்தையும் சேர்த்து இந்த மெழுகாக்கணும். இப்படி மெழுகாக்கி கொடுத்தாதான் புலிப்பாணி சொன்ன நோய்கள் எல்லாமே தீரும். இதில் வந்து கருணாகர சாமிகள் அவர்கள் வந்து சர்ச்சி பலராம் ஐயா அவர்களுக்கு இந்த நாத விந்து நீர், இந்த வெண்கரு மஞ்சக்கரு அந்த ரகசியமெல்லாம் சொல்லி ஐயா வந்து இந்த ரசகந்தி மெழுகை செஞ்சு வெளிநாட்டில் கைவிடப்பட்ட புற்றுநோயாளிகளை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து இவர்கிட்ட நல்லா செஞ்சிட்டு போனதாக அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அதில் மார்பக புற்றுநோய்க்கு இந்த ரசகந்தி மெழுகு மிக சிறப்பாக கேட்கும். அப்படி மார்பக புற்றுநோய் வந்து இந்த மருந்து சாப்பிட்டு குணமாகி அதன் பிறகு குழந்தைகள் பிறந்து அதே மார்பக புற்றுநோய் வந்த மார்பகத்திலே பால் குடித்து ஆரோக்கியமாக இருந்தது குழந்தைன்னு அவர் புத்தகத்தில் எழுதியிருக்காரு. அதை நான் இங்கே குறிப்பிடுறேன். அதே மாதிரி அவருடைய புத்தகத்திலேயே இதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஆச்சரியமான விஷயம் இது. ஆனால் இது சொல்ல முடியாது, வெளியே சொன்னால் நம்ப மாட்டாங்கன்னு அந்த புத்தகத்திலேயே அவர் குறிப்பிட்டிருக்கார். இப்போ நான் சொன்னது புத்தகத்தில் எழுதியிருக்கப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இந்த மெழுகு மார்பக புற்றுநோய் முதற்கொண்டு அனைத்து புற்றுநோய்க்குமே ஒரு சிறப்பு மருந்தாக இருக்கும் அப்படிங்கிறது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த மெழுகெல்லாம் 1000 2000 இல்லை, ஒரு 10,000 வருடங்கள் நம்ம தமிழ் சான்றோர்கள் சித்தர்கள் ஆய்வு செஞ்சு அவர்கள் பல நோய்களை தீர்த்து அதைத்தான் நமக்கு பரிபாஷையாக ஓலை சுவடிகள் வாயிலாக இன்றைக்கு நம்ம கையில் புத்தகம் வாயிலாக தவழ்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு 10,000 வருஷம் வரலாறு. அதனால் நம்ம சந்தேகப்படுவதற்கு இல்லை. இருந்தாலும் இன்றைய நவீன மருத்துவம் மற்றும் மாறியிருக்கின்ற நாகரீக காலத்தில் ஒரு நோய் குணமாகும் ஒரு மருந்தால் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்றைக்கி நமக்கு அரசு அனுமதிக்கவில்லை. எனவே நம்ம நூல் ஆதாரத்தை இங்கு மையமாக கொண்டு நூல் ஆதாரத்தை தான் நாம் இங்கு குறிப்பிடுகின்றோம். நூலில் இருக்கின்றதை மிக அப்பட்டமாக நாம் இங்கு தெரிவிக்கின்றோம். இங்கே நம்ம சொல்லாதது நாதவிந்து நீர், வெண்கரு, மஞ்சட்கரு இதை மட்டும் சொல்லலை. ஏன் அப்படின்னா அதை அவங்களே வெளிப்படுத்தலை, புத்தகத்திலே வெளிப்படுத்தலை. அதனால் நம்ம இங்கே அதை சொல்ல முடியாது. அது தெரிஞ்சவங்களால் இந்த மெழுகு செய்ய முடியும் அப்படின்னு அவங்க மறைமுகமாக உணர்த்துறதா நம்ம இங்கே அறிஞ்சிக்கலாம். எனவே இந்த ரசகந்தி மெழுகு சிறப்பாக புற்றுநோய்க்கு கேட்குது, அதிலும் குறிப்பாக மார்பக புற்றுநோய்க்கு சிறப்பாக கேட்குது அப்படிங்கிறதையும், வேறு என்னென்ன நோய்க்கு கேட்குது அப்படின்னா ஒரு 52 நோய் இங்கே பெரிய நோய்களை குறிப்பிட்டிருக்காரு. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன், படித்து பாருங்கள். அதேமாரி இந்த வீடியோக்களெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் மாதக்கணக்கில் வருஷக்கணக்காக ஆய்வு பண்ணி பொருட்களை சேகரித்து செய்யணும். அதனால் ஒரு வருஷக்கணக்காக நாங்கள் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து பதிவிடுறோம். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நேரத்தை ஒதுக்கி ஸ்கிப்ட் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்ன நோயெல்லாம் இது தீர்க்கும் அப்படின்னா, மேகசூளை, இடிசூளை, புடைசூளை, வாதசூளை, மேகசூளை, துடிவாத சூளை, கால் குடைச்சல், கரணை, அப்பு, விப்ருதி, காமாலை, குஷ்டம், விஷநீர், குறை நீர், சிரங்கி, புழுவெட்டு, தடிப்பு, யோனிப்புண், லிங்கப்புண், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஒரு 52 வகையான பெரிய
நோய்களை இது கண்டிக்குது. இப்போ இதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து நம்ம பட்டாணி அளவு உருட்டி மாத்திரையாக்கி வச்சுக்கணும். அந்த பட்டாணி அளவு இருக்கிறத மோர் சாதம் சாப்பிட்டுட்டு இந்த மாத்திரை ஒன்று சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைன்னு சில நூல்களில் சொன்னாலும் சர்ச்சி பலராம ஐயா இருக்குது. அதே மாதிரி இதுக்கு பத்தியம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அந்த பத்திய முறைகளும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இறைச்சி, முட்டை, மீன், கருவாடு, இஞ்சி, பச்சை மிளகாய், பாவக்காய், கத்திரிக்காய், இது மாதிரி புளிக்கீரை, புளிச்சக்கீரை இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி பத்தியமாக இருந்து இதை பட்டாணி அளவு சாப்பிட்டுட்டு வரணும். அப்படி சாப்பிட்டு வரும்போது நம்ம முன்ன சொன்ன நோய் எல்லாம் தீரும். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த பாஷாணங்களை எல்லாம் சுத்தி செஞ்சு கட்டி முதல்ல வந்து நாதவிந்து நீரில் அரைக்கணும். அதுக்கு முன்னாடியும் அவர் சொன்ன அந்த வெண்கரு, மஞ்சக்கரு அது வந்து பரிபாசை அது தெரிஞ்சு அதில் அரைச்சி அதன் பிறகு நாதவிந்து நீரில் இந்த பாசானங்களை எல்லாம் முடித்து போட்டு அதில் வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறமே நம்ம இந்த மெழுகு செய்யணும். அப்போ தான் பாருங்கள் மெழுகு இந்த கலரில் இருக்கும். இல்லைன்னா கட்டங்கரியர்னு அடுப்பு கறி மாதிரி இருக்கும். அது வந்து இந்த ரசம் வந்து பச்சையாக போட்டு அரைக்கிறதுனால வரக்கூடியது. அதுவும் ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. இருந்தாலும் சிறப்பான முறை செய்யணும் அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன முறையில் இந்த நாதவிந்து நீர், ரெண்டாவது வந்து முன்ன நம்ம பார்த்தோம் அந்த மஞ்சக்கரு வெண்கரு, அதை தெரிஞ்சு அரைச்சி பண்ணோம்னா இந்த மாதிரி மெழுகு வரும். அதேமாதிரி மெழுகுனா கையில், தட்டத்தில், அதில் இதில் ஒட்டக்கூடாது, எதுலேயும் ஒட்டக்கூடாது. அதுதான் மெழுகு, அதுதான் மெழுகு பதம்னு சொல்கிறது. இப்போ நம்ம இந்த செய்முறையும் ப்ளஸ் இது சாப்பிடும் முறையும் இது திக்குன்ற நோயும் நம்ம பார்த்தோம். இதோடைய இந்த வீடியோவை லென்த்தாக முதல்லேருந்து ஒன் பை ஒன் பையாக ஏன் காட்ட முடியலன்னா, நான் செல்ஃபோனில் எடுத்து நான் எடிட்டிங் பண்ணி வாய்ஸு கொடுத்து தான் நான் எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். அதனால் நம்ம ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு சிலது அலைஞ்சிருது. இப்போ இந்த வீடியோவை நான் மூணாவது முறை நான் செல்ஃபோனில் எடிட்டிங் பண்ணுறேன்.
2 முறை பண்ணி அது அழிஞ்சிருச்சு. அந்த அரைக்கிறதுலேருந்து நான் பண்ணியிருந்தேன், அது காட்ட முடியல, அதெல்லாம் அழிஞ்சிருச்சு. அதனால தான் நான் வாய்ஸில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணி இப்படி பண்ணிக்கங்க. மற்றொரு சிறப்பான பெருமருந்து வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு, பாரம்பரிய வைத்தியர். நான் உங்களுக்கு ஏதேனும் தகவலோ மற்ற விஷயங்கள் எது தேவைப்பட்டாலும் எனக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், போதும். கால் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியம் அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி. நமச்சிவாய்.